அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள அறிவியல் பாடத்திலிருந்து மிக முக்கியமான நூறு வினாக்கள் இன்று நாம் பார்க்க போறோம். அதற்கு முன் நீங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வினாக்கள் பார்க்கலாம். முதல் வினா, இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா எது? இந்தியாவில் முதல் தேசிய பூங்கா எது? Jim Corbett. இரண்டாவது வினா, மூச்சு திணறல் ஆஸ்துமாவை ஏற்படுத்தும் வேதிப்பொருள் எது? மூச்சு திணறல் மற்றும் ஆஸ்துமாவை ஏற்படுத்தும் வேதிப்பொருள் எது? குரோமியம். மூன்றாவது வினா, மருந்துகளின் ராணி என அழைக்கப்படும் பூஞ்சை எது? பென்சிலின். மருந்துகளின் ராணி என அழைக்கப்படும் பூஞ்சை எதுனா பென்சிலின். நாலாவது வினா, உடலின் சமநிலை காத்தல் ஆய்வு குறித்து முதன் முதலில் கூறியவர் யார்? உடலின் சமநிலை காத்தல் ஆய்வு குறித்து முதன் முதலில் கூறியவர் யாருன்னா கிளாட் பெர்னார்ட். ஐந்தாவது வினா, மலேரியா நிமோனியா காய்ச்சலை குணப்படுத்தும் தாவரம் எது? சின்கோனா மரம். மலேரியா மற்றும் நிமோனியா காய்ச்சலை குணப்படுத்தும் தாவரம் எதுனா சின்கோனா மரம். ஆறாவது வினா, ஹோமியோபதியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? சாமுவேல் ஹெனிமன். ஏழாவது வினா, டிஎன்ஏ மூலக்கூறு சுருளின் விட்டம் எவ்வளவு? இருபது ஆம்ஸ்ட்ராங். டிஎன்ஏ மூலக்கூறு சுருளின் விட்டம் எவ்வளவுனா இருபது ஆம்ஸ்ட்ராங். எட்டாவது வினா, ஒளிச்சேர்க்கையில் அதிக திறன் உள்ள எந்த ஒளி அலை? ஒளிச்சேர்க்கையில் அதிக திறன் உள்ள எந்த ஒளி அலைனா நீலம். ஒன்பதாவது வினா, மரத்தின் வயதினை கணக்கிட உதவுவது எது? வளர்ச்சி வளையங்கள். பத்தாவது வினா, இந்திய அரசு யானை பாதுகாப்பு திட்டம் தொடங்கிய ஆண்டு எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு தான் இந்திய அரசு யானைகள் பாதுகாப்பு திட்டம் தொடங்கியது. பதினோராவது வினா, மிக பொதுவான புற்றுநோய் வகை எது? மிக பொதுவான புற்றுநோய் வகை எதுனா கார்சினோமா புற்றுநோய் வகை. இது எண்பத்தி ஐந்து சதவீதம் மனிதர்களை தாக்கக்கூடியது. பன்னிரெண்டாவது வினா, டார்வின் எழுதிய புத்தகம் எது? இனங்களுடைய தோற்றம். டார்வின் எழுதிய புத்தகம் எதுனா இனங்களுடைய தோற்றம். பதிமூன்றாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஒரு செயற்கையான ஜீனை ஒரு சோதனை குழாயில் உருவாக்கியவர் யாருன்னா குரானா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஒரு செயற்கையான ஜீனை ஒரு சோதனை குழாயில் உருவாக்கியவர் யாருன்னு குரானா. பதினாலாவது வினா, மனிதனில் உணவை சேமிக்கும் உறுப்பு எது? தசை. மனிதனில் உணவை சேமிக்கும் உறுப்பு எதுனா தசை. பதினைந்தாவது வினா, சூரியனுடைய கதிர்களால் உற்பத்தி செய்யப்படும் வைட்டமின் எது? Vitamin D. பதினாறாவது வினா, முழு வளர்ச்சியடைந்த மனிதனின் இதய துடிப்பு எத்தனை? ஒரு நிமிடத்திற்கு எழுபதிலிருந்து எழுபத்தி ரெண்டு. பதினேழாவது வினா, நாளொன்றுக்கு ஒரு சாதாரண மனிதன் வெளியேற்றும் சிறுநீரின் அளவு எவ்வளவு? ஏறக்குறைய ஒன்றரை லிட்டர். பதினெட்டாவது வினா, மஞ்சள் காமாலை நோய் பரவுவது எதன் மூலம்? மஞ்சள் காமாலை நோய் எதன் பரவுவது எதன் மூலம்னா நீர் மூலம்தான். பத்தொன்பதாவது வினா, எந்த வியாதி வராமல் அந்த தடுப்பு பொருளாக ட்ரிபிள் ஆன்டிஜன் கொடுக்கப்படுகிறது? டிப்தீரியா, டெட்டனஸ் மற்றும் கக்குவான் இருமல். ஸோ இந்த இதுக்கெல்லாம் அந்த நோய் வராமல் இருக்க தடுக்க தான் ட்ரிபிள் ஆன்டிஜன் கொடுக்கப்படுகிறது. இருபதாவது வினா, அயோடின் குறைபாடு என அழைக்கப்படுவது எதுனா முன்கழுத்து கழலை. இருபத்தி ஒன்றாவது வினா, சிறுநீரில் வெளியேற்றப்படும் பொருள் எது? கிரீ கிரியேட்டின். சிறுநீரில் வெளியேற்றப்படும் பொருள் எதுனா கிரியேட்டின். இருபத்தி ரெண்டாவது வினா, நாடாப்புழு யாரிடம் அதிகமாக காணப்படுகிறது? நாடாப்புழு வந்து யாரிடம் அதிகமாக காணப்படுகிறதுனா பன்றி மாமிசம் உண்பவர்களிடம் நாடாப்புழு வந்து அதிகமாக காணப்படுகிறது. இருபத்தி மூன்றாவது வினா, எய்ட்ஸ் வைரஸ் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மிருகம் எது? குரங்கு. இருபத்தி நாலாவது வினா, மலேரியா நோயை உண்டாக்குபவை எவைனா புரோட்டோசோவா. மலேரியா நோயை உண்டாக்குபவை எவைனா புரோட்டோசோவா. இருபத்தி ஐந்தாவது வினா, இதயத்தின் இயக்கத்தை அளவிட பயன்படும் கருவி எது? கார்டியோகிராம். இதயத்தின் இயக்கத்தை அளவிட பயன்படும் கருவி எதுனா கார்டியோகிராம். இருபத்தி ஆறாவது வினா, மின்தடை அளக்கும் கருவி எது? ஓம் மீட்டர். மின்தடை அளக்கும் கருவி எதுனா ஓம் மீட்டர். இருபத்தி ஏழாவது வினா, நீர்மூழ்கி கப்பலை கண்டறிந்தவர் யார்? டி புஷ்னல். நீர்மூழ்கி கப்பலை கண்டறிந்தவர் யார்னா டி புஷ்னல். இருபத்தி எட்டாவது வினா, மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர் யார்? மைக்கேல் பாரடே. மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர் யார்னா மைக்கேல் பாரடே. இருபத்தி ஒன்பது வினா, மின்னூட்டத்தின் அலகு எது? மின்னூட்டத்தின் அலகு கூலும். மின்னோட்டத்தின் அலகு ஆம்பியர். முப்பதாவது வினா, விசையின் அலகு எது? நியூட்டன். விசையின் அலகு நியூட்டன். முப்பத்தி ஓராவது வினா பார்க்கலாம். பெர்னீசியஸ் அனிமியா எந்த விட்டமின் குறைபாட்டால் ஏற்படுகிறது? பெர்னீசியஸ் அனிமியா எந்த விட்டமின் குறைபாட்டால் ஏற்படுகிறதுன்னா விட்டமின் பி டுவெல். முப்பத்தி ரெண்டாவது வினா, காலரா நோயை உண்டாக்கும் வைரஸ் அதாவது பாக்டீரியா எதுனா விப்ரியோ காலரே. காலரா நோயை உண்டாக்கும் பாக்டீரியா எதுனா விப்ரியோ காலரே. இது கமா வடிவ பாக்டீரியா. முப்பத்தி மூன்றாவது வினா, புளோரிகல்ச்சர் என்பது என்ன? புளோரிகல்ச்சர்னா பூச்செடி வளர்ப்பு. முப்பத்தி நாலாவது வினா, வரைபடம் தயாரிக்கும் அறிவியல் படிப்பு எது? வரைபடம் தயாரிக்கும் அறிவியல் படிப்பு எதுனா கார்டோகிராஃபி. முப்பத்தி ஐந்தாவது வினா, தோல் பற்றிய மருத்துவ படிப்பு எது? டெர்மாலஜி. தோல் பற்றிய மருத்துவ படிப்பு எதுனா டெர்மடாலஜி.
முப்பத்தி ஆறாவது வினா, குவாண்டம் கொள்கை கூறியவர் யார்? குவாண்டம் கொள்கை கூறியவர் யாருன்னா மார்க்ஸ் பிளாங்க். முப்பத்தி ஏழாவது வினா, மிதத்தல் விதியை கூறியவர் யார்? மிதத்தல் விதியை கூறியவர் யாருன்னா ஆர்கிமிடிஸ். முப்பத்தி எட்டாவது வினா, பச்சையத்தில் காணப்படும் உலோகம் எது? பச்சையத்தில் காணப்படும் உலோகம் மெக்னீசியம். முப்பத்தி ஒன்பதாவது வினா, தண்ணீரை சுத்திகரிக்க பயன்படும் வாயு எது? குளோரின். தண்ணீரை சுத்திகரிக்க பயன்படும் வாயு எதுனா குளோரின். நாற்பதாவது வினா, ஆஸ்பிரின் வேதி பெயர் என்ன? ஆஸ்பிரினோட வேதியியல் பெயர் என்ன? அசிட்டைல் சாலிசிலிக் அமிலம். நாற்பத்தி ஒன்னாவது வினா, காரங்கள் சிகப்பு லிட்மஸ் தாளை எந்த நிறமாக மாற்றுகிறது? காரங்கனாலே சிகப்பு லிட்மஸ் தாளை நீல லிட்மஸ் தாளாக மாற்றும். நாற்பத்தி இரண்டாவது வினா, இந்திய சால்ட் பீட்டர் என்பது எது? இந்தியன் சால்ட் பீட்டர் என்பது பொட்டாசியம் நைட்ரேட். நாற்பத்தி மூன்றாவது வினா, சிரிப்பூட்டும் வாயு என்பது எது? சிரிப்பூட்டும் வாயு என்பது நைட்ரஸ் ஆக்சைடு. நாற்பத்தி நாலாவது வினா, செயற்கை மழைக்கு காரணமான வேதிப்பொருள் எது? செயற்கை மழைக்கு காரணமான வேதிப்பொருள் எதுனா சில்வர் அயோடைடு. நாற்பத்தி ஐந்தாவது வினா, வைரஸ்களை கண்டறிந்தவர் யார்? வைரஸ்களை கண்டறிந்தவர் யாருன்னா டிமிட்ரி ஐவனோஸ்கி. நாற்பத்தி ஆறாவது வினா, தாவரவியலின் தந்தை யார்? தாவரவியலின் தந்தை யாருன்னா தியோபிராட்டஸ். நாற்பத்தி ஏழாவது வினா, நோய் எதிர்ப்பியலின் தந்தை யார்? நோய் எதிர்ப்பியலின் தந்தை யாருன்னா எட்வர்ட் ஜென்னர். நாற்பத்தி எட்டாவது வினா, ஹோமியோபதியின் தந்தை யார்? ஹோமியோபதியின் தந்தை சாமுவேல் ஹானிமேன். நாற்பத்தி ஒன்பதாவது வினா, உலக மலேரியா தினம் என்று? ஏப்ரல் இருபத்தி ஐந்து. உலக மலேரியா தினம் என்றன ஏப்ரல் இருபத்தி ஐந்து. ஐம்பதாவது வினா, புவி கிராமம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? மார்ஷல் மாக்லூகான். புவி கிராமம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யாருன்னா மார்ஷல் மாக்லூகான். ஐம்பத்தி ஒன்னாவது வினா, விசையின் சிஜிஎஸ் அலகு என்ன? விசையின் சிஜிஎஸ் அலகு என்னன்னா டைன். ஐம்பத்தி இரண்டாவது வினா, இயங்குகின்ற பொருட்கள் யாவும் தாமாகவே இயற்கையாக தமது ஓய்வு நிலைக்கு வந்து சேரும் என கூறியவர் யாருன்னா அரிஸ்டாட்டில். இயங்குகின்ற பொருட்கள் யாவும் தாமாகவே இயற்கையாக தமது ஓய்வு நிலைக்கு வந்து சேரும் என கூறியவர் யாருன்னா அரிஸ்டாட்டில். ஐம்பத்தி மூன்றாவது வினா, படகோட்டி படகிலிருந்து நீருக்குள் குதிக்கும் போது படகானது பின்புறம் தள்ளப்படுவது ஏன்? இது எந்த விதி? இது நியூட்டன் மூன்றாம் இயக்க விதியினால் ஏற்படுகிறது.
ஐம்பத்தி நாலாவது வினா, கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எட்டில் முதன் முதலில் தொலைநோக்கியை உருவாக்கியவர் யார்? ஜோகன் லிபர்ஷே. கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எட்டில் முதன் முதலில் தொலைநோக்கியை உருவாக்கியவர் யாருன்னா ஜோகன்ஸ் லிபர்ஷே. ஐம்பத்தி ஐந்தாவது வினா, விண்வெளியில் உள்ள விண்வெளி வீரருக்கு வானம் என்ன நிறத்தில் தெரியும்? அதை ஏன்? வானம் வந்து எந்த நிறத்தில் தெரியும்னா கருமை நிறத்தில் தெரியும். ஏன்னா அங்க வளிமண்டலம் இல்லாத இல்லா இருக்காது. ஸோ அதனாலதான் கருமை நிறத்தில் தெரியும். ஐம்பத்தி ஆறாவது வினா, மின்தடை எண்ணின் தலைக்கிளி பெயர் என்ன? மின்தடை எண்ணின் தலைக்கிளி பெயர் என்னன்னா மின் கடத்தி எண். ஐம்பத்தி ஏழாவது வினா, நுகரப்படும் மின்னாற்றலின் எஸ்ஐ அலகு யாது? நுகரப்படும் மின்னாற்றலின் எஸ்ஐ அலகு வாட் வினாடி. ஐம்பத்தி எட்டாவது வினா, அலுமினியத்தின் ஒளியின் திசைவேகம் என்ன? அலுமினியத்தின் ஒளியின் திசைவேகம் என்னன்னா ஆறாயிரத்தி நானூத்தி இருபது மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன். ஐம்பத்தி ஒன்பதாவது வினா, இரத்த சோகையை அடையாளம் காண உதவும் ஐசோடோப் எது? இரத்த சோகையை அடையாளம் காணும் ஐசோடோப் எதுனா ஐசோடோப் இரும்பு ஐம்பத்தி ஒன்பது. அறுபதாவது வினா, ஜீரோ பாயிண்ட் டூ மோல் நீரின் நிறையை காண்க. ஜீரோ பாயிண்ட் டூ மோல் நீரின் நிறையை காண்கன இது சம்மு. ஸோ இதுக்கான விடை வந்து பதினெட்டு into zero point two equal three point six gram. அறுபத்தி ஒன்றாவது வினா, உலகளாவிய கரைப்பான் எது? ஸோ நீர் நீர் வந்து அனைத்திலும் கரையும். ஸோ அதனால அது வந்து உலகளாவிய கரைப்பான் என்று அழைக்கப்படுகிறது. அறுபத்தி ரெண்டாவது வினா, வெள்ளை விட்ரியாலின் மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன? வெள்ளை விட்ரியாலின் மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன? Z N S O four dot seven H two O, zinc sulphate dot seven H two O. அறுபத்தி மூன்றாவது வினா, ஒரே திசையில் மட்டும் நிகழும் வினையின் பெயர் என்ன? மீளா வினை. ஒரே திசையில் மட்டும் நிகழும் வினைக்கு பெயர் என்னன்னா மீளா வினை. அறுபத்தி நாலாவது வினா, வினிகரின் பிஹெச் மதிப்பு என்ன? வினிகரின் பிஹெச் மதிப்பு மூன்று. அறுபத்தி ஐந்தாவது வினா, நெகிழி தயாரிப்பில் பயன்படும் அமிலம் எது? நெகிழி தயாரிப்பில் பயன்படும் அமிலம் எதுனா எத்தனாயிக் அமிலம். அறுபத்தி ஆறாவது வினா, பல தைலக்காய்டுகள் ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கி வைக்கப்பட்ட நாணயம் போன்று உள்ளதால் அதற்கு பெயர் என்ன? பல தைலக்காய்டுகள் ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கி வைக்கப்பட்ட நாணயம் போன்று உள்ளதால் அதற்கு பெயர் என்னன்னா கிரானா. அறுபத்தி ஏழாவது வினா, அட்டையின் உடல் கண்ட அமைப்பு பெயர் என்ன? அட்டையின் உடல் கண்ட அமைப்பின் பெயர் வந்து மெட்டாமெரிசம். அறுபத்தி எட்டாவது வினா, இதய தசைகளுக்கு இரத்தம் செல்லுதல் என்ன சுழற்சி? இதய தசைகளுக்கு இரத்தம் செல்லுதல் கரோனரி சுழற்சி. அறுபத்தி ஒன்பதாவது வினா, இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை குறைத்தல் டேஸ் எனப்படும். இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை குறைத்தல் வந்து அனிமியா. எழுபதாவது வினா, இரத்த தட்டுகளின் வாழ்நாள் என்ன? இரத்த தட்டுகளின் வாழ்நாள் எட்டிலிருந்து பத்து நாட்கள். எழுபத்தி ஒன்னாவது வினா, மெனிஞ்சைட்டிஸ் என்பது என்ன? மெனிஞ்சைட்டிஸ் என்பது மூளை உறைகளில் ஏற்படும் வீக்கம். எழுபத்தி ரெண்டாவது வினா, மூளையின் வெளிப்புற தடினமான சவ்வின் படலம் எது? மூளையின் வெளிப்புற தடினமான சவ்வு படலம் எதுன்னா டியூராமேட்டர். எழுபத்தி மூன்றாவது வினா, உயிர்காக்கும் ஹார்மோன் எது? கார்டிசோல். உயிர்காக்கும் ஹார்மோன் எதுனா கார்டிசோல். எழுபத்தி நாலாவது வினா, மகரந்த தூளின் உள்ளுறை பெயர் என்ன? இன்டைன். மகரந்த தூளின் உள்ளுறை பெயர் என்னன்னா இன்டைன். எழுபத்தி ஐந்தாவது வினா, ஹீமோபிலியா என்பது என்ன? இரத்தம் உறைதல் நோய். ஹீமோபிலியா என்பது இரத்தம் உறைதல் நோய். எழுபத்தி ஆறாவது வினா, முதலைகள் பாதுகாப்பு திட்டம் துவங்கப்பட்ட ஆண்டு எது? முதலைகள் பாதுகாப்பு திட்டம் எந்த ஆண்டு துவங்கப்பட்டதுன்னா கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. எழுபத்தி ஏழாவது வினா, தாஜ்மஹாலுக்கு அருகிலுள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை எதுனா மதுரா. தாஜ்மஹாலுக்கு அருகில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை எதுனா மதுரா. இந்த ஏன் இந்த கம்பெனியை சொல்லியிருக்காங்கன்னா இந்த கம்பெனியால தாஜ்மஹாலுக்கு ஸோ மிக பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ஸோ அதனால தான் இந்த கம்பெனி வந்து கொடுத்துருக்காங்க. எழுபத்தி எட்டாவது வினா, மூச்சு திணறல் ஆஸ்துமாவை ஏற்படுத்தும் வேதிப்பொருள் எது? ஸோ குரோமியம். இது நம்ம பார்த்த கொஸ்டின் தான். எழுபத்தி ஒன்பதாவது வினா, சுமார் எண்பத்தி ஐந்து சதவீதம் புற்றுநோய் எவ்வகை புற்றுநோய்கள்? கார்சினோமா புற்றுநோய்கள். சுமார் எண்பத்தி ஐந்து சதவீதம் புற்றுநோய் எந்த வகை புற்றுநோய்னா கார்சினோமா புற்றுநோய்கள். உலக புற்றுநோய் விழிப்புணர்வு நாள் எந்த நாள் அனுசரிக்கப்படுகிறதுனா பிப்ரவரி நாலாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. அதே போல தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு நாள் எந்த நாள் அனுசரிக்கப்படுகிறதுனா நவம்பர் ஏழுல அனுசரிக்கப்படுகிறது. ஸோ ரெண்டுத்தையும் பார்த்துங்க. எண்பதாவதுனா, டிஎன்ஏவில் விரல் ரேகை தொழில்நுட்ப முறையினை வடிவமைத்தவர் யார்? டிஎன்ஏவில் விரல் ரேகை தொழில்நுட்ப முறையினை வடிவமைத்தவர் யாருன்னா அலெக்ஸ் ஜெஃப்ரே. எண்பத்தி ஒன்றாவது வினா, லைசின் செறிந்த மக்காச்சோளம் வகை எது? லைசின் செறிந்த மக்காச்சோளம் வகை எதுன்னா சக்தி. எண்பத்தி ரெண்டாவது வினா, தொல்லுயிரின் தந்தை யார்? தொல்லுயிரின் தந்தை யார்னா லியனார்டோ டாவின்சி. எண்பத்தி மூன்றாவது வினா, அண்டத்தின் தோற்ற விளக்கும் கோட்பாடு எது? அண்டத்தின் தோற்றத்தை விளக்கும் கோட்பாடு எதுனா பெருவெடிப்பு கோட்பாடு. எண்பத்தி நாலாவது வினா, மனித விந்துவின் தொப்பி போன்ற முன் முனை பெயர் என்ன? அக்ரோசோம். மனித விந்துவின் தொப்பி போன்ற முன்முனையின் பெயர் என்னன்னா அக்ரோசோம். எண்பத்தி ஐந்தாவது வினா, ஸ்பைரோகைரா தாவரத்தில் நடைபெறும் இனப்பெருக்கம் எது? துண்டாதல் முறை. ஸ்பைரோகைரா தாவரத்தில் நடைபெறும் இனப்பெருக்கம் எதுனா துண்டாதல் முறை. எண்பத்தி ஆறாவது வினா, பூச்சிகள் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கை பெயர் என்ன? என்டோமோபிலி. பூச்சிகள் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கை பெயர் என்ன? என்டோமோபிலி. உடலின் அனிச்சை செயல்களை கட்டுப்படுத்துவது எது? தண்டுவடம். உடலின் அனிச்சை செயல்களை கட்டுப்படுத்துவது எதுனா தண்டுவடம். எண்பத்தி எட்டாவது வினா, இரத்த வகைகளை கண்டறிந்தவர் யார்? காரல் லேண்ட்ஸ்டீனர். இரத்த வகைகளை கண்டறிந்தவர் யாருன்னா காரல் லேண்ட்ஸ்டீனர். எண்பத்தி ஒன்பதாவது வினா, செல்லின் ஆற்றல் நாணயம் எது? செல்லின் ஆற்றல் நாணயம் மைட்டோகாண்ட்ரியா.
எண்பத் தொண்ணூறாவது வினா, மனித இரத்தத்தின் பிஹெச் மதிப்பு என்ன? மனித இரத்தத்தின் பிஹெச் மதிப்பு ஏழு புள்ளி மூணு அஞ்சுலேருந்து ஏழு புள்ளி நாலு அஞ்சு. தொண்ணூத்தி ஓராவது வினா, இரும்பின் முக்கிய தாது எது? ஹேமடைட். இரும்போட முக்கிய தாது ஹேமடைட். தொண்ணூத்தி ரெண்டாவது வினா, எலக்ட்ரான் கவர்த்தன்மை அதிகம் கொண்ட அணு எது? குளோரின். எலக்ட்ரான் கவர்த்தன்மை அதிகம் கொண்ட அணு எதுனா குளோரின். தொண்ணூத்தி மூன்றாவது வினா, கார்பனின் சராசரி அணுநிறை மதிப்பு என்ன? கார்பனின் சராசரி அணுநிறை மதிப்பு எவ்வளோன்னா பன்னிரெண்டு கிராம். தொண்ணூத்தி நாலாவது வினா, முன்கழுத்து கழலை குணப்படுத்தும் ஐசோடோப் எது? அயோடின் நூத்தி முப்பத்தி ஒன்னு. முன்கழுத்து கழலையை குணப்படுத்தும் ஐசோடோப் எதுன்னா அயோடின் நூத்தி முப்பத்தி ஒன்னு. தொண்ணூத்தி ஐந்தாவது வினா, காமா கதிர்களின் மின்சுமை மதிப்பு என்ன? காமா கதிர்களின் மின்சுமை மதிப்பு அற்றது. தொண்ணூத்தி ஆறாவது வினா, வானூர்திகளில் எடுத்துச் செல்லப்படும் சுமைகளின் பெரு வெடிப்பொருட்கள் உள்ளனவா என்பதை கண்டறிய பயன்படும் தனிமம் எது? வானூர்திகளில் எடுத்து செல்லப்படும் தனி சுமைகளில் வெடிப்பொருட்கள் உள்ளனவா என்பதை கண்டறியும் தனிமம் எதுனா கலிபோர்னியம். தொண்ணூத்தி ஏழாவது வினா, வாகனம் ஒன்றின் வேகத்தை அளவிட பயன்படும் விளைவு எது? டாப்ளர் விளைவு. வாகனம் ஒன்றின் வேகத்தை அளவிட பயன்படும் விளைவு எதுனா டாப்ளர் விளைவு. தொண்ணூத்தி எட்டாவது வினா, மின் சலவை பெட்டி, மின் சூடேற்றி போன்ற வெப்பமேற்றும் சாதனங்களை பயன்படுத்துவது எது? நிக்ரோம். மின் சலவை பெட்டி மற்றும் மின் சூடேற்றி போன்ற வெப்பமேற்றும் சாதனங்களில் பயன்படுத்தப்படுவது எதுனா நிக்ரோம். தொண்ணூத்தி ஒன்பதாவது வினா, மின் விளக்குகளில் மின் இழையாக பயன்படுவது எது? டங்ஸ்டன். மின் விளக்குகளில் மின் இழைகளாக பயன்படுவது எதுனா டங்ஸ்டன். இது அதிக உருகுநிலை கொண்ட ஒரு உலோகம். நூறாவது வினா, அதிக அலைநீளம் கொண்ட நிறம் எது? அதிக அலைநீளம் கொண்ட உலோகம் எதுனா சாரி நிறம் எதுனா சிவப்பு. நண்பர்களே, இன்று நாம் சிக்ஸ்த்து டு டென்த்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸ்லேருந்து ஒரு நூறு வினாக்கள் இன்று நாம் பார்த்தோம். நாளை மற்றொரு நூறு வினாக்களுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.